உங்களுக்கு எத்தனை பசங்க இருக்காங்க?
எனக்கு ரெண்டு ஆண் பிள்ளைங்க.
கல்யாண வயசுல இருக்காங்களா? என்ன பண்றாங்க?
கல்யாண வயசு ரெண்டு பிள்ளைங்க கல்யாணம் ஆயிடுச்சு.
நீங்க என்ன கண்டிஷன் போட்டு கல்யாணம் பண்ணீங்க?
நான் பாக்குற பெண்ணு வேலைக்கு போக கூடாது.
அதாவது உங்க பையனுக்கு பாக்குற பொண்ணு.
ஆ, அந்த பெண்ணு.
ம்
ரெண்டாவது டி ஷர்ட் ஜீன்ஸ் பேண்ட் போட்டா இல்லாம இருக்கக்கூடாது.
ம்
எனக்கு முடியை விரிச்சு போட்டு நடக்கூடாது. எனக்கு முடியை கட்டும். அந்த காலத்து மாதிரி தலை குளிச்சா தலை கீழே அந்த காலத்து பொம்பளைங்களுக்கு கீழே ஒரு முடி போடுவாங்க.
ஆ ம் ம்
அந்த முடி போட்டுட்டு வெளியே வரலாம். மூணாவது அவங்க குளிக்காம வந்து அடுப்பு பத்த வைக்க கூடாது, என்னையும் பார்க்க கூடாது.
ம் ம்
அவங்களுக்கு தனி கொடுத்துரு எப்ப வச்சிருவேன் நானு.
ம் ம்
அவரு நல்ல கம்பெனில இருக்காரு. உன்னுடைய வேலையை நீ விட்டுடணும். முப்பதாயிரம் வாங்கியிருந்தாங்க, வேலையை விட்டுடணும்.
ம்
வேலையை விட்டு இருபது சம்பாரிச்சு கொடுக்கறதுல நீ வாழணும்.
ம் ம்
அவன் சம்பாதிச்சை நீ எதிர்பார்க்கணும். அவன் சம்பாதிச்சு விட்டு நான் என் சம்பாதிச்சு நான் பாதி எடுத்துக்குவேன், என் சம்பாதி எங்க அம்மா கொடுப்பேன், எங்க அப்பா கொடுப்பேன், இந்த பிரச்சனை வரக்கூடாது.
ம்
நீ காலகாலத்துல ஒரு குழந்தை பெற்று கையில கொடுக்கணும்.
மேம், உங்களுக்கு வீட்டுல மருமக தேவையா, வேலைக்காரி தேவையா?
எனக்கு மருமகளை
நீங்க ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்களை பெத்து வச்சிருக்கிறதுனால நீங்க ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க வீட்டுல மருமகளை வரணும்னு நினைக்கிறீங்க. ஆனா இதே ரெண்டு பெண் குழந்தைகளை நீங்க வச்சிருந்தீங்கன்னா ஒரு பொண்ணை பொத்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு ஆணுடைய மனோபாவம். அன்னைக்கு.